இப்படி தினமும் நம்ம ஒரு கிளாஸ் அவிச்சு குடிச்சிட்டோமாக்கும் நமக்கு எவ்வளவோ ரத்த அணுக்கள் கூடி நல்ல உடம்பு நல்லா ஸ்ட்ராங் ஆயிரும். அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to அம்மா சமையல். ரத்த அணுக்கள் வந்து ரொம்ப உடம்புல குறைஞ்சிரும் பார்த்துக்கிடுங்க. அப்படி குறைஞ்சி போயிட்டாக்கும் நமக்கு உடம்பு ரொம்ப சோர்வாகும், ரொம்ப ஒரு மாதிரி தலை சுற்று வரும், ஒரு மாதிரி வ மயக்கம் மாதிரி வரும், ஒன்றுமே செய்ய முடியாது. உடம்பு நம்மளுக்கு சோர்வே ஆகாது. நம்ம இந்த மருந்தை அவிச்சு குடித்தோமாக்கும் ரொம்ப பெட்டராக இருக்கும். வாங்க அது என்ன மருந்து எப்படிலாம் அவிச்சு குடிக்கலான்னு சொல்லிட்டேன். இப்போ நம்மளுக்கு ரத்த அணுக்கள்லாம் நல்லா கூடி வர்றதுக்கு வேறு ஒன்றுமே இல்லை. இங்கே பாருங்கள், முருங்கை இலை தான் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். முருங்கை மரம் ஒன்று ரெண்டு வீட்டில் தான் இருக்காது. இருக்காதவங்களும் நம்ம பக்கத்து வீட்டில் கேட்டால் தாராளமாக தருவாங்க. இந்த பக்கத்து வீட்டில் வாங்கினாலும் நீங்கள் இதை டெய்லி ஒரு கிளாஸ், ஒரு ஒன்றரை கிளாஸ் தண்ணி வச்சு அவிச்சு ஒரு கிளாஸ் வந்தோடனே இதை நம்ம குடிச்சோமாக்கும் ரொம்ப ரத்த அணுக்கள் நல்லா நமக்கு ஜாஸ்தியாகி உடம்பெல்லாம் நல்லா ஸ்ட்ரென்த்தாக நல்லா ஸ்ட்ராங்காகும், எலும்பு எல்லாமே நல்லா ஸ்ட்ராங்காகும். அதில் கூட கொஞ்சம் இந்த ரெண்டு இனுக்கு கருவேப்பிலையும் கொஞ்சம் உருவி போட்டுக்கிடுங்க, ரொம்ப நல்லது. கருவேப்பிலை கண்ணுக்கு எவ்வளவோ நல்லது பார்த்துக்கிடுங்க. கருவேப்பிலையை நம்ம ஜூஸ் பண்ணி குடிச்சோமாக்கும் ரொம்ப கண்ணுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இந்த இலையெல்லாம் நம்ம உருவி ஒரு சட்டியில் போட்டுக்கலாம். வேறு மருந்து மாத்திரை டானிக்குன்னு அது இதுன்னு ஒன்றுமே குடிக்க வேண்டாம் பார்த்துக்கிடுங்க. இதில் அப்படி ஒரு சத்து இருக்குது. ஈஸியான மருந்து தான். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் தான் அவிய விடணும், ரொம்ப நேரம் அவிய விட வேண்டாம். வேலையும் சீக்கிரமாக முடிஞ்சிடும். இதை உருவி போட்டு இதை அவிச்சு கூட கொஞ்சம் இதில் கருவேப்பிலையும் இப்படி போட்டுக்கிடுங்க, போதும். ரெண்டு மூணு இருக்கு கருவேப்பிலையும் போட்டுக்கிடுங்க. பாருங்கள், மொத்தத்தில் ஒரு குத்து தான் வரும். இப்போ நம்ம கொஞ்சம் நல்லா ரெண்டு தண்ணி விட்டு அலசிட்டு அப்புறமா தண்ணி ஊற்றி நம்ம ஸ்டவ்வில் வச்சு நல்லா அவிச்சிக்கிடலாம். கொஞ்சம் ஃபஸ்ட்டில் கொஞ்சம் தண்ணி நல்லா ஊற்றி அலசி எடுத்துக்கலாம். நம்ம காசே செலவழிக்க வேண்டாம், வேலை தான் பார்த்துக்கிடுங்க. கொஞ்சம் மாற்றம் இல்லாமல் இதை நீங்கள் டெய்லி பார்த்துட்டிங்களாக்கும் நம்ம உடம்பு நல்லா ரொம்ப நல்ல ஒரு ஆரோக்கியமாக நம்ம இருப்போம். இதை அப்படியே தூர எடுத்துக்கலாம். அம்மா இப்போ இதில் ரெண்டு பேருக்கு குடிக்கிற மாதிரி இலையெல்லாம் வச்சுருக்கேன். அதனால் ஒரு மூணு டம்ளர் தண்ணி நம்ம ஊற்றிக்கலாம். மூணு டம்ளர் தண்ணி நம்மளுக்கு அவிஞ்ச உடனே ஒரு ரெண்டு ரெண்டரை கிளாஸ் ஆயிரும், அரை கிளாஸ் அப்படி குறைஞ்சிரும். இப்போ நம்ம ஸ்டவ் ஸ்டார்ட் பண்ணி இதை அவிச்சிக்கலாம். பார்த்தீங்களா, நல்லா கொதி வந்துட்டு பார்க்கலாம். கண்டிப்பாக இது தினமும் நம்ம குடிச்சு வந்தமாக்கும் இப்படி அவிச்சு நமக்கு ஐம்பது அறுபது வயசு ஆனாலும் நம்ம தள்ளாடாமல் தளராமல் நல்லா ஸ்ட்ராங்காக நடக்கலாம். அவ்வளோக்குள்ளே கீரைக்கு நல்ல சக்தி உண்டு. பாருங்கள், அவிச்ச உடனே இப்படி எல்லோ கலரில் இந்த சாறு வரும். ரொம்ப நேரம் அவிய வேண்டாம், ஒரு மாதிரி கடுத்து போயிரும். ஒரு மூணு நாலு நிமிஷம் அவிஞ்சா போதும். பாருங்கள், நல்லா அவிஞ்சிட்டு இப்படி நம்ம இறக்கிக்கலாம். பட்டுன்னு அவிஞ்சிரும். கீரை தான், ரொம்ப நேரம் போட வேண்டாம். இப்போ நம்ம அப்படியே இறக்கிக்கலாம். அவிச்சு நல்லா கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படி ஆற விட்டுருங்க. ஆறின உடனே அப்படியே ஒரு கிளாஸில் இருத்துருங்க. இப்படி தினமும் நம்ம ஒரு கிளாஸ் அவிச்சு குடிச்சிட்டோமாக்கும் நமக்கு எவ்வளவோ ரத்த அணுக்கள் கூடி நல்ல உடம்பு நல்லா ஸ்ட்ராங்காயிரும். வேலையெல்லாம் எவ்வளோ வேலை செஞ்சாலும் நம்மளுக்கு சோர்வாக தெரியாது. கண்டிப்பாக அம்மா சொன்னோம்னு இதை செய்யுங்க. காசு பணம் ஒன்றுமே செலவு கிடையாது. கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் வேலை தான். அழகாக உருவி இப்படி அவிச்சு நம்ம குடிச்சிடலாம். நல்ல ரத்த அணுக்கள் கூடிரும், உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருப்போம். ரத்த அணுக்கள் கூடுவதற்காக செஞ்ச மருந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.